புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2025. இந்த 2025ஆம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது 4 கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த 2025ஆம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாதக்கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் 2 கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் 4 கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் 2 கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு 2 வருஷமா 3 வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ 2025 4 கிரக பயிற்சிகளில் ஏதாவது 2 கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த 2 கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த 2025 பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த 5 வருஷமாக சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து 5 வருடமாக இருக்குது, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ 2025 வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த 2025 மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 2025 அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கியது இந்த மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னம்.
இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனி குணாதிசயங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள். அஸ்வினிக்கு ஒரு குணாதிசயம் இருக்கும், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குணாதிசயம் இருக்கும், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குணாதிசயம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம், பரணி அப்படிங்கிறது சுக்கிரனோட நட்சத்திரம், கார்த்திகை அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் 9 பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, வேலை வாய்ப்பு அது ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா தசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் அவயோக தசையாக இருந்தாலோ இல்லை யோக தசையாக இருந்து அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ உங்களுக்கு நிறைய கெடுபலன்களை கொடுத்துருக்கும் இது வரைக்கும். இந்த 4 கிரக பயிற்சிகள் வருது 2025ல. ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்குமா? கண்டிப்பாக மாற்றங்களை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் 2 கிரகங்கள் உங்களை நல்லபடியாக காப்பாற்றிடும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்துரும், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம். 2025 அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். படிப்பு 20, 21 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி வருது. அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் 29 சனி பெயர்ச்சி வருது அப்படின்னாக்கா ஜனவரி மாதத்துலேருந்து அந்த ஏழரை சனியோட தாக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த ஏழரை சனி படிப்பில் எப்படி இருக்கும்? படிப்பில் ஒரு சில மாற்றங்கள் உண்டு. படிக்கக்கூடிய நபர்களுக்கு லவ் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்கனவே லவ் இருக்குது அப்படின்னாக்கா அது கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் நல்வழியில் போகிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. நேர்மையான ஒரு பாதையில் போகிறது இப்போ நல்லது. படிக்கக்கூடிய நபர்கள் ஏழரை சனி வரும்போது குறுக்கு வழியில் போனாலோ எந்த ஒரு கெட்ட பழக்கங்கள் இருந்தாலோ நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். படிக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய முயற்சிகளை போட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் இந்த 2025ல. படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். உழைக்க தயாராக இருங்கள். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வேலை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனியோட தாக்கம் வருது அப்படின்னாக்கா சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல் சுற்று சனி தான். இப்போ வந்து 20 வயசுக்கு மேலே ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. திடீர் இடமாற்றங்கள், ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையில் வந்து ஊதிய உயர்வு கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த ஊதிய உயர்வு கிடைக்கும். முதல் சுற்று சனியாக இருந்தால், அதாவது 30, 32 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்களோடு கிடைக்கும். விரயத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் கெடுபலன்களை கொடுக்காது. நிறைய உங்களுக்கு வந்து வேகத்தை அதிகமாக இந்த நேரங்களை கொடுக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இது எல்லாமே இந்த நேரங்களில் கிடைக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். வண்டி வாகன சேர்க்கையும் ஒரு சில பேர் கொடுக்கும். திடீர் திடீர் மாற்றங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புக்கெல்லாம் உண்டு.
குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது ராசிக்கு. அதனால் முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் போகிறதுனால தடை தாமதங்கள் உண்டு. நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இரண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது அந்த மூணாம் இடத்துக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும். அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு. இது வந்து நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கணும். நீங்கள் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையில கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணும், ஆனால் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. மே மாதம் வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அது திருமணம் சார்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் எது சார்ந்து நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் திருமணத்தில் நிறைய தடையாக இருக்குது, அந்த திருமண தடைகள் விலகும். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும், மனசு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தீங்க, நிறைய கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. எதையுமே அனுசரித்து போங்க கணவன் மனைவிக்குள்ள. ஏன்னா இந்த 2025ஆம் ஆண்டுல ஏழரை சனி விரய சனியாக வர்றதுனால நிறைய சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். திருமணம் சார்ந்து ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு திருமணம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்களை கொடுத்துரும், திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு செகண்ட் ரவுண்டு சனி அப்படிங்கிறதுனால, பொங்கு சனி அப்படிங்கிறதுனால நிறைய உங்களுக்கு செலவினங்கள், சுப செலவுகள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான அமைப்புகள் வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். புதுசாக பிளாட் வாங்குறது, மனை வாங்குறது, சொத்து சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். சொத்து வாங்குறது, இல்லை பிளாட் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, இது சம்பந்தமாக நிறைய மாற்றங்களை இந்த விரய சனி கொடுக்கும். குருவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா சகோதர சகோதரிகள் வழியில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மே மாசத்துக்கு பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏழரை சனியோடைய தாக்கம் ஆரம்பம் அப்படிங்கிறது 2025 இருக்கிறதுனால மூணாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துக்கு சகோதர பாவத்துக்கு, அதனால சகோதர சகோதரிகள் வழியில பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி சகோதர சகோதரிகள் வழியில, மற்றபடி சொந்த பந்தங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். 2025 செகண்ட் ரவுண்டு சனி ஆரம்பிக்கிறதுனால பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கு சனி உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தான் கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். இப்போ வந்து ஒரு தொழிலை வந்து இடம் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அதை மாற்றலாம். புதுசாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நிறைய தொழில் சார்ந்த முன்னேற்றம். நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாச சம்பளத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். நிறைய மன அழுத்தத்தில் இருந்து வந்திருப்பீங்க இது வரைக்கும், அது எல்லாமே மாறும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இப்போ வயசான காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய பயிற்சி, 4 கிரக பயிற்சிகள் எப்படி பார்த்தாலும் இந்த சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு உடல் நலத்தை கொஞ்சம் பாதிக்க ஆரம்பிக்கும். அதாவது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது இந்த ஆண்டு. 2025ஆம் ஆண்டு மேஷராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் நல்ல ஒரு வளர்ச்சிகளையும் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். நன்றி.